Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் எதை பத்தி பார்க்க போறோம்னா, முக்கியமான பெயர்ச்சி. நம்ம அம்மன் அருள் டிவியில எப்போதுமே கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா டிசம்பர் மாசம் 2ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். உத்திரா நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சி இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார்? டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை என்ன யோகத்தை இந்த 12 ராசிக்காரர்களும் பார்க்க போறோம். இதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான்னா யாருங்க? பொதுவா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத கிரகமே யாருமே இல்லைங்க. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். யார் வந்தாலும் பாருங்க, சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வந்தா உடனே ஜாதக நோட்டு எடுத்துட்டு பார்ப்பாங்க. ஆஹா, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமா, மிகப்பெரிய ராஜ யோகம் இருக்குமா? ஏன்னா ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவி, ஆடம்பரம், அந்த இசை, கலை, இதுக்கெல்லாம் அதிபதி எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே இந்த உலகத்துல கிடையாது. இந்த யோகத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா சுக்கிர பகவான் பாருங்க, நட்பு வீட்டுக்கு வராது. ஏன்னா ஏன் இது மெயினான பயிற்சிங்கன்னா, சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரொம்ப நட்பு கிரகங்கள். கால புருஷனுக்கு கேந்திர யோகத்துல 10ஆம் இடத்துல சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல போய் சூப்பரா உட்கார்றாருங்க. 10ஆம் இடத்துல வந்தா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கணும். அந்த ஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் வரும்போது இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன ஸ்பெஷல்னா, இந்த சுக்கிரனும் செவ்வாயும் நேரடியா பார்த்துக்கிறாங்க. இந்த பார்வைக்கு என்ன பலன், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும், அது இல்லாம திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவானோட யோகம் உங்க இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி கால புருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. இதுலயுமே பாருங்க, மகர ராசிக்காரங்க எதுலையுமே நல்ல உழைக்கக்கூடிய குணம் யாருகிட்ட இருக்குன்னா மகர ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுலயுமே தைரியமான குணம், மகரத்தை பொறுத்தவரை தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் யார்கிட்டனா மகர ராசியில கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசியில செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்புறம் தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் விட மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணாங்கன்னா அந்த விஷயத்தை வந்து பின்வாங்க மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. இதுலயுமே வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரர்கள். இவங்களை பத்தி யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க லட்சியம் என்ன, அந்த லட்சியத்தை அடையணுங்கிறதா சிந்தனை தான் மகர ராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். தன்மானத்தோட இருப்பாங்க. இதுலயுமே தன்மானம், தைரிய குணம் எல்லாமே மகரத்திட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனா கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா இருக்கிறதுலேயே சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகங்கிறாங்க. இப்ப சுக்கிர புத்தி தான் வந்துட்டா பாருங்க, உடனே ஜாதகம் எடுத்து நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாராங்க. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. தற்போதைய ஒரு சுக வருமானத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், அழகான பொருட்களுக்கெல்லாம் அந்த சுக்கிர பகவான் தான் ஆதிக்கம். இசை, கலை இதெல்லாம் அந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக ஒரு முக்கியமான கிரகமா வருது. ஏன்னா ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தாதான் எல்லா யோகமும் கிடைக்கும்பாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி தான் பத்தி நான் பேச போறோம். பொதுவா பாருங்க, சுக்கிர பகவான் உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 5ஆம் வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானா வர்றாரு. மகரத்தை பொறுத்தவரை சுக்கிர பகவான் எப்போதுமே நட்பு கிரகம் தான். ஏன்னா சுக்கிர பகவான் சனி பகவான் ஒரு நட்பு கிரகம். அது இல்லாம உங்களுக்கு 5க்கும் 10க்கும் கூட வேற யாருன்னா அந்த சுக்கிர பகவானா வர்றதுனால நல்ல ஒரு பலம். மகரத்தை பொறுத்தவரை கெட்ட கிரகம் கிடையாது. திரிகோணத்துக்கும் கேந்திரத்துக்கும் உள்ள அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவானை வந்து உங்க ராசி மேல இருக்கிறார். இப்ப ராசி மேல இருப்பது நல்லதா கெட்டதானா எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிர பகவான் ராசியில இருந்தா என்ன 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 தோணும் மனசுக்குள்ள? ஆசை தோணும், வேற ஒண்ணும் கிடையாது. ஏதாச்சும் மனசுக்குள்ள ஆசை இருக்கும்ல, இது இப்ப நடக்குமா எப்ப நடக்கும் சொல்லி உங்க மைண்ட்ல தோணும். இப்போ ஒரு ஆசையை தூண்டி விட்டுருவார் இந்த சுக்கிர பெயர்ச்சி பாருங்க, உங்க ஆசையை தூண்டி விட்டுரும். ஏதாச்சும் நம்ம சாதிக்கணும்ப்பா, ஏதாச்சும் நம்ம எது வந்தாலும் எதிர்த்து நம்ம ஜெயிக்கணும்ப்பா அப்படிங்கிற மைண்டு சிந்தனை பயங்கரமா இருக்கும்.
அப்படிப்பட்ட குணத்தை உண்டு பண்ணி விடுவார். ஏன்னா மகரத்தை பொறுத்தவரை நிறைய பேருக்கு இந்த சனி பகவான் வக்ரமா இருந்த 2 மாதம் 3 மாதம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. குடும்ப ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க நிறைய பேர் சொல்றேன். வருமான ரீதியாக குடும்ப ரீதியாக மகர ராசியை பொறுத்தவரை நிறைய தடைகள் இருந்துச்சு. யாரு ஜாதக சனி யோகமா இருந்தாரோ அவங்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா வருமானம் பட்டே கிளப்பிருக்கு. அந்த 3 மாசம் எடுத்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க, நல்லா இருந்துச்சு, வருமானம் நல்லா இருந்துச்சு, தொழில் நல்லா இருந்துச்சு, உத்தியோகம் நல்லா இருந்துச்சு, வெளிநாடு நல்லா இருந்துச்சு, வெளியூர் நல்லா இருந்துச்சு, திருமணம் சார்ந்த விஷயம் நல்லா இருந்துச்சு, இது எல்லாமே சொல்லுவாங்க. யோகமா இருந்த சனி பகவான். இதே சனி பகவான் மட்டும் சரியா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, மகர ராசி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன வருமான பிரச்சனை, சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, கால் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்ப்பாங்க. கண்டிப்பா வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் வந்திருக்கும், தடைகள் தாமதம் கண்டிப்பா வந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயத்த இந்த 2-3 மாத காலமா ரொம்ப கடுமையா பார்த்தாங்க. இந்த நவம்பர் 15க்கு அப்புறம் தான் கொஞ்சம் நல்ல ஒரு பலனை பார்க்கக்கூடிய டைமே வந்திருக்குது. யாருக்கு? மகரத்துக்கு நான் சொல்றேன். ஏன்னா கடைசி கட்டம் பாத சனியில நிக்கிறீங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாதுன்னு பழமொழியே உண்டு. சனி பகவான் கொடுக்கறதை யாரும் தடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப சனி பகவான் நம்ம ஜாதகத்துல நல்லா இருக்கணும். ஏன்னா உங்க ராசி அதிபதி அவர் தானே. நீங்க மகர ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரு சில பேருக்கு மாறுபட்டுருங்க. அப்படி மாறுபடும் சனி பகவான் நல்ல வர வந்துருவாரு, ஒரு சில பேர் கெட்ட வர வந்துருவாரு. மகர ராசிக்கு நான் சொல்றேன், எல்லாத்துக்குமே நல்ல வர வரமாட்டாரு. ஒரு சில பேர் கெட்ட ஒரு கிரகமா வந்துருவாரு. லக்ன புள்ளியை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். அதான் பொது பலன் பொது பலன் நான் சொல்றேன். சில என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன்னா எனக்கு ஜாதகம் அதிகமா அனுப்புனதே மகர ராசிக்காரா தான். ஏன்னா இப்ப சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வந்தது நல்ல ஒரு யோகம், அதனால சொல்றேன், வேற எதுவுமே கிடையாது. சூப்பரான ஒரு யோகம். என்னை பொறுத்தவரை யோகத்தை கொடுத்தே தான் ஆகணும். ஏன்னா 5ஆம் வீட்டு இல்ல, பஞ்சாமாதிபதி, திரியோணஸ்தானாதிபதி இல்ல உங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டு கேந்திராதிபதி, உங்களுடைய தொழில்ஸ்தானாதிபதி, பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவஸ்தானாதிபதி இல்ல. அப்ப நல்லா தானே செய்யணும். நேரா அவர் 7ஆம் இடத்தை வேற பாக்குறாரு பாருங்க. நேரா செவ்வாய் பகவானை பாக்குறாரு. உங்க 4ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் அவர் பார்வையிடும் பொழுது அங்கே நல்ல பலன் வந்தே ஆகணும். இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பா கொடுத்தே தீருதுல, மாற்றுக்கிறதே கிடையாதுங்க. ஏன்னா இங்க கெட்ட பலன் சொல்றாப்புல அமைப்பு கிடையாது. ஏன்னா பாதசனி உங்களுக்கு கரெக்டா மேக்சிமம் பாருங்க முடிய போற தருவாயில இருக்கு உங்களுக்கு. 7.5 சனி, 7.5 வருஷத்தை கம்ப்ளீட்டா முடிக்க போறீங்க. அடுத்த மார்ச் மாசம் வந்தா 7.5 வருஷம் முடியுது. 7.5 வருஷம் என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு நம்ம சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. மகரத்தை பொறுத்தவரை அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. இனிமேலும் சந்திக்க கூடாது, சந்திக்க மாட்டீங்க. நம்ம எதிர்த்து நீங்க ஜெயிக்க தான் பார்க்கணும். அந்த மைண்ட் சிந்தனை நீங்க வந்துட்டாவே ஜெயிச்சிருவீங்க. எல்லாமே 7.5 சனி 7.5 சனி பயந்து ஒதுங்க கூடாதுங்க, எதிர்த்து நிக்கணுங்க. நம்ம பிறந்தது ஒரு வாட்டி தான் இந்த கலியுகத்துல பிறந்திருக்கோம். இந்த வரக்கூடிய வாழ்க்கையை நல்லா வாழ்ந்துட்டு போகணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனால சொல்றேன். இந்த சுக்கிர பகவான் பாருங்க, மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு. என்ன யோகத்தை கொடுப்பாரு? வருமானத்தை பொருளாதாரத்தை குறைக்கவே மாட்டாருங்க.
வருமானத்தை பொருளாதாரத்தை குறைக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு ரெண்டாம் இடத்துல சனி வகர நிவர்த்தி ஆகிட்டார், இது ஒண்ணு பிளஸ். அது இல்லாம 11ஆம் வீட்டு அதிபதி லாபஸ்தான அதிபதியும் செவ்வாய் பகவான் அந்த சுக்கிர பகவான் பாக்குறாரு. அப்ப பொருளாதாரம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு அனுகூலம், நல்ல ஒரு வெற்றிகள், வருமான இன்கம் சார்ந்த விஷயம் இப்ப சேமிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வருது. இப்ப குடும்பத்துக்காக ஒரு சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா உண்டுன்னு நான் சொல்லுவேன். இப்ப வருமானம் ரொம்ப அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்தில், ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டா. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இப்ப நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும்னா கண்டிப்பா அந்த வாங்கக்கூடிய யோகமும் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது சார்ந்த விஷயம் வாங்கக்கூடிய யோகம், விற்கிற யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த சுக்கிர பெயர்ச்சியில பாத்துக்குங்க. அதாவது மகர ராசிக்கு இப்ப டைமிங் சூப்பர். ஏன்னா செவ்வாய் உங்க ராசி, இது காரணம் இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. செவ்வாய் உங்க ராசியை பாக்குறாரு, சுக்கிர பகவான் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப சுக்கிரன் தானே ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா. அவரும் பார்க்கும்போது செவ்வாயும் பார்வையிடும் போது இப்ப நீங்க ஒண்ணு திருமணம் பண்ணணும், இல்ல வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை உங்க மனசுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும். இப்ப அது சம்பந்தமா மூவ் பண்றவங்க கண்டிப்பா பண்ணலாம். திருமண பேச்சல் கண்டிப்பா பேசுங்க. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் நல்லா அனுகூலமா இருக்கும். மெயினா குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிருங்க. 5ஆம் வீட்டு அதிபதி ராசிக்கு வந்துட்டா குழந்தை பாக்கியத்தை அள்ளி கொடுத்துருவாரு, பாத்துக்கோங்க. குலதெய்வ அருளும் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு உண்டு. கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கைகூடி வரக்கூடிய நேரம் உண்டு. அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும் நிறைய பேருக்கு. இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய பார்வை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்க போகுது. ஜாதகத்துல நல்லா இருந்தா கண்டிப்பா கிடைச்சிரும். படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, படிப்புகளையும் சூப்பரா இருக்கும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் வருது. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ நீங்க ஏதாச்சும் ஒரு லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் போய் கேட்குறீங்க, பேங்க்ல போய் கேட்குறீங்க, எனக்கு ஏதாச்சும் லோன் வேணும், நான் தொழில் காண்டி பண்ண லோன் கேட்குறேன்னா கண்டிப்பா இப்போ சாங்ஷன் ஆகும். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல. அப்ப அரசாங்கம் மூலம், அரசு மூலம், தனியார் மூலம் லோன் சார்ந்த விஷயம் அனுகூலம் வர்றதுக்கு. அதே மாதிரி நோய் தாக்கங்கள் இருக்காது. நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்குல்ல, அந்த உடம்பு சார்ந்த பிரச்சனையே நவம்பர் மாசம் 15ல இருந்து உங்களுக்கு உடம்பு தாக்கம் பிரச்சனை இருக்காது, இனிமேலும் வராது என்னை பொறுத்தவரை. ஏன்னா எல்லாமே நீங்க கடந்து வந்துட்டீங்க. இனிமேல் லைஃப்ல நீங்க வெற்றி பெறக்கூடிய நேரம் தான் கண்டிப்பா வருது. வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா ப்ரொமோஷன் வரும். இப்போ நிரந்தரமான ஒரு ப்ரொமோஷன், நல்லா ஒரு ப்ரொமோஷனான வேலை யாருன்னா மகர ராசி கண்டிப்பா கிடைக்கும். காரணம் ஒன்றும் கிடையாது, 6ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பாருங்க 11ஆம் இடத்துல இருந்தால் ப்ரொமோஷனான வேலை கண்டிப்பா மாத்துவீங்க. இல்ல வேலையில மாத்தக்கூடிய அமைப்பு வரும். இல்ல வெளிநாட்டு வேலை ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்து எல்லாமே நல்லா இருக்கும். திடீர் ராஜயோகம் நிறைய பேருக்கு உண்டு. இப்ப லாட்ரி யோகத்தை பத்தி கேட்கணும்னா கண்டிப்பா லாட்ரி யோகம் நிறைய பேர் கிடைக்கும். இப்ப சுக்கிரபகவான் வந்துட்டாவே வெளிநாட்டுல உள்ளவங்க தயவு செய்து ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு பண வருமானம் உங்களுக்கு வரும், பாத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் வந்துட்டாவே அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாரு. ஏன்னா அவர் 28ஆம் தேதி தான் இருக்கிறார். அது மட்டும் உங்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. அப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. சுக்கிர பெயர்ச்சியில பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். மெயினா மகராசி என்ன வேலை பார்ப்பாங்க?
நிறைய இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க. அப்புறம் கமிஷன் சம்பந்தப்பட்ட வேலை பார்ப்பீங்க. கட்டிடத்துறை நிறைய பேர் பார்ப்பீங்க. எலக்ட்ரானிக் ஃபீல்டு சம்பந்தமா நிறைய பேர் இருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவத்துறை நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் மகரத்துல மருத்துவத்துறை, ஆசிரியர் துறை நிறைய பேர் கண்டிப்பா இருக்கணும். இந்த மகர ராசியா இருந்தாலும் சரி, மகர லக்கணம் இருந்தாலும் சரி, நல்லா ஒரு அந்த சிந்தனை அதிகமா உண்டு பண்ணும். ஏன்னா அமைதியான வேலை எல்லாமே நீங்க தான் பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தை எல்லாமே எடுத்து பார்ப்பீங்க. அப்ப குடும்பத்தோட சிந்தனை எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். லட்சியவாதின்னு சொல்லணும் உங்களை. இப்ப எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். ஏன்னா commission agency, real estate business எல்லாமே சூப்பராக யோகத்தை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் ரியல் எஸ்டேட் பண்றதுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்கு மகரத்துல பிறந்தவங்க. நல்லா டைமிங் சூப்பரா இருக்கு. பெண்கள் நல்லா இருக்கும், விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், தொழில் சம்பந்த விஷயம் நல்லா இருக்கும். இது எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. மகரத்துக்கு நல்ல டைம் இந்த சுக்கிர பகவான் வந்ததுனால சொல்றேன். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர நட்பு கிரகமா வர்றதுனால சொல்றேன். அப்ப ஜாத தசாபதி நல்லா இருந்தா மகரத்துக்கு மிகப்பெரிய ராஜயோகம் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அது வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தன்னம்பிக்கையா இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஏன்னா இது சூரிய நட்சத்திரம், நெருப்பு மாதிரி குணம் இருக்கும், நேர்மையான குணம், யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டாங்க. ஒரு விஷயத்த முடிவு பண்ணா அதுல பின்வாங்க மாட்டாங்க. இதுதான் உத்திராடத்தோட பிறந்த ஒரு விஷயமே. ஏழையா இருந்தாலும் இதுலயுமே தன்மானத்தோட இருக்க ஒரே நம்பர் ஏன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க தாங்க. உலகையே ஆளக்கூடிய திறமை நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, கணவனை ஒற்றுமை நல்லா இருக்குது, படிப்பு கல்வி நல்லா இருக்குது. கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துங்க. எதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஜாமீன் போடுறது, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது கொஞ்சத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா கொடுத்துருவாரு. அடுத்து பாத்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க குடும்பம் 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 ஃபேமிலி இதை பத்தியே சிந்திப்பீங்க. இனிமே குடும்ப வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க தான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து அப்பயே கணவனாக இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி ரொம்ப அன்பா காட்டக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே உங்க அடக்க உடக்கத்துக்கு ஏத்தாப்புல அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். பொதுமக்களுடைய பேர் நல்ல பேர் கிடைக்கும். திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஒரு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா கண்டிப்பா அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க எல்லாமே தன்னம்பிக்கையா இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும். எது வந்தாலும் கொஞ்சம் முன்கோவம் இருக்கும். ஆனா முன்கோவம் இருந்தாலும் பாசம் உங்களை மாதிரி யாரும் காட்ட முடியாது. குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தி சிந்திப்பாங்க. ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க மட்டுமே ஒரு லாபம் இல்லாம இறங்க மாட்டாங்க. ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. ரொம்ப நேர்மையான குணமும் ரொம்ப புத்திசாலி குணமும் நல்லா தொழில் உத்தியோகம் அப்படிங்கிற சிந்தனையும் நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. இனிமே வருமான இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில லாபத்தை பார்ப்பீங்க, உத்தியோகத்துல உயர் பதவி பார்ப்பீங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றியுள்ள பயிற்சியாக அமைகிறது.